இருந்தாலும் லைட்டா கூட காமிப்போம். அந்த சந்தோஷத்தெல்லாம் பாருங்க.
நின்னுட்டாக்கா வந்துட்டா விசில் வருது.
எப்ப நடிகர்ப்பா அந்த நடிகர் இருக்கவங்க, அந்த பயலு பூரா நடிகர் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க.
ஒண்ணுமே தெரியல.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அங்க ஒரு மாலையோட வர்றாரு, வேட்டியோட வர்றாரு சாமி. யாருக்கு வேணும் துண்டு? அங்க வர சாமி துண்டோட வர்றாரு. கருடன். அடிங்க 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 தண்ணிய. சாமியா சரணம் இல்லடா, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லு. கோவிந்தா கோவிந்தா.
உன் மயனை நாளைக்கு வேண்டாம். என்ன இதெல்லாம் பார்க்க போகணுமாப்பா? போனு தானே, போன தேவை. மருமகிட்ட சொல்லி இதை விட்டுட்டு வந்துட்டாங்களாக்கா.
அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வேற. எங்கடி பையில ஒண்ணுமில்ல, தூக்கி போயிடாம பையன். வெறும் துண்டு தான் இருக்கே, துண்டு படுக்க. ஒருத்தி தலையில அடிக்காதடி சண்டாளி.
தலை வலிக்குது, கூட்டத்துக்குள்ள நிக்க முடியல.
படிச்சிருக்கியா? யூடியூப்ல என்னன்னு தெரியுமா? வாழ்க்கை என்ன என்னன்னு தெரியுமா? சும்மா உங்க பாட்டி அந்த பேச்சு பேசுற. தலையில அடிச்சத நான் சின்ன குழந்தையா நானு?
தலை வலிக்குது.
பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. தலையில அடிக்கிற மழை விழுகுதாடா?
நான் பாக்கல.
சாமியை காமி. அது தப்பு. தலையில அடிச்சா வாழ்க்கையே அசிங்க இதா போயிடும். எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியாதா?
தண்ணி கிடந்து அதான் இதுலதான் இதா இருக்கும். தண்ணி எடுத்துட்டீங்களா?
தலைய ஏத்தி போட்டு. தலைய பின்னாம.
ஒரு
சாமி வரப்போதே. சாமி
ஒரு ஈ கூட நுழைய முடியாது, அம்புட்டு கூட்டம் இருக்கு. என்னை உள்ளே ஒன்றியா ஏண்டா நெரிச்சு சான்ற என்னைய? ஆ, உன் பிளான் தெரிஞ்சு வச்சுடா, உன் பிளான் தெரிஞ்சு
கொடிதே வருது.
உன் பிளான் தெரிஞ்சிருச்சு எனக்கு, சரியா?
அந்த கொடி வந்து தண்ணி அடிக்கிறாங்க.